சுவிசேஷம். இந்த நாளுக்குரிய தேவ வார்த்தை.
And I will walk among you, and will be your God, and ye shall be my people. Leviticus twenty-six twelve.
నేను మీ మధ్య నడిచెదను, మీకు దేవుడినై యుందును, మీరు నాకు ప్రజలై యుందురు. లేవికాండం ఇరవై ఆరో అధ్యాయం పన్నెండో వాక్యం.
நான் உங்கள் நடுவிலே உலாவி உங்கள் தேவனாயிருப்பேன், நீங்கள் என் ஜனமாயிருப்பீர்கள். லேவியராகமம் இருபத்தி ஆறு பனிரெண்டு. அன்பின் தேவ பிள்ளைகளே, தேவன் நம் மத்தியிலே உலாவ விரும்புகின்றார். அன்று மேல் வீட்டிலே அவர் உலாவின போது அனைவருமே தேவனுடைய அபிஷேகத்தை பெற்றுக்கொண்டார்கள். எந்த மனுஷனுடைய வாழ்க்கையிலே தேவன் உலாவுகின்றாரோ அந்த மனுஷனுக்கு விரோதமாய் ஒருவனும் எழும்பக்கூடாதபடிக்கு தேவன் அவருக்கு துணை நின்று அவரை வழிநடத்துகின்றார். இந்த காலை வேளையிலே நம்மோடு கூட பேசி கொண்டிருக்கிறார். நான் உங்கள் மத்தியிலே உலாவப் போகின்றேன் என்று வாக்கும் கொடுக்கிறார். அந்த அன்பின் தேவனுக்கு நேராய் நம்மை தாழ்த்தி தரைமட்டமாய் ஒப்பு கொடுத்து அவரை பார்த்து சொல்லுவோமா, எங்கள் மத்தியிலே உலாவிடும், எங்களோடு கூட என்றும் வாசம் செய்யும் என்று. கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமேன். எங்களோடு கூட இணைந்து ஊழியம் செய்ய விரும்பினால் இந்த வார்த்தைகளை மற்றவர்களுக்கும் பகிர்ந்து கொடுங்கள். இது ராஜ்யத்தின் சுவிசேஷம். Thank you for watching. God bless you.